அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். உள்ளம் கைப்பிடி அளவுக்கு அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. ஒவ்வொருத்தருடைய கை எந்த அளவுக்கு இருக்கோ அதை மடித்தோம்னா இந்த அளவுக்கு தான் அவங்கவுங்களுடைய உள்ளம் இருக்கும், இதயம் இருக்கும் அப்படின்னு அறிவியல் சொல்லுது. அதுக்குள்ள தமனி, சிரைகள், நரம்புகள், இரத்த ஓட்டங்கள் அப்படின்ற இயக்கம் அதுதான் ஒரு மனிதனை இந்த உலகத்தில் வாழ வைக்குது. எப்போ அந்த இதயத்தினுடைய செயல்பாடு நின்றதோ அப்போ ஒரு மனிதனுடைய உயிர் இங்கேருந்து கிளம்பிரும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கு. நமக்கு எல்லாருக்கும் எத்தனை உள்ளம் இருக்கு? ஒரு உள்ளம் இருக்கு. ஆனால் திருக்குரான் சொல்லுது இருபது வகையான உள்ளங்கள் இருக்கு அப்படின்னு. அதில் முதல் எட்டு வகை உள்ளம் தான் எலிஜிபிள் சொர்க்கத்தை அடையிறதுக்கு. மிச்சம் இருக்கிற பனிரெண்டு வகையான உள்ளங்களும் நான் எலிஜிபிள் சொர்க்கத்தை அடையிறதுக்கு அப்படின்ற எச்சரிக்கையை இருபது வகையான உள்ளங்கள் அப்படிங்கிற பிரிவில் சொல்லுது. முதல்ல அந்த முதல் எட்டு வகையான உள்ளங்கள் எப்படிப்பட்ட உள்ளம்னு பாருங்க. நம்பர் ஒன், எப்போதும் அமைதியாக சாந்தமாக இருக்கக்கூடிய உள்ளம். நம்பர் டூ, எப்போதும் அல்லாஹ்வை திக்ரு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய உள்ளம். நம்பர் த்ரீ, எப்போதும் வழிபட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய உள்ளம். நம்பர் ஃபோர், எப்போதும் இறை அச்சத்தோடு இருக்கிற உள்ளம். நம்பர் ஃபைவ், எப்போதும் மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய உள்ளம். நம்பர் சிக்ஸ், எப்போதும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டு இருக்கக்கூடிய உள்ளம். நம்பர் செவன், எப்போதும் அமைதியாக இருக்கக்கூடிய உள்ளம். நம்பர் எயிட், எப்போதும் உயிருள்ளதாக இருக்கக்கூடிய உள்ளம். இந்த எட்டு விஷயங்களும் இருக்கக்கூடிய உள்ளம் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போகுமா? அப்படி சொர்க்கத்துக்கு போகும்போது அல்லாஹ் சொல்லுவானா, அமைதியாக சாந்தியோடு கூடிய இந்த நிரந்தரமான உலகத்துக்கு போய் தங்கிருங்க அப்படின்னு சொல்லி நல்ல உள்ளத்தோடு வரக்கூடிய இந்த எட்டு உள்ளங்களும் இருக்கக்கூடியவங்க வரும்போது சாந்தியுடன் சொர்க்கத்திற்குள் நுழைவீர்களாக நல்லா வந்து welcome பண்ணுறான். இப்போ அடுத்து இருக்கக்கூடிய பனிரெண்டு வகையான உள்ளங்கள் சொர்க்கத்துக்குள்ள நுழைய முடியாது அப்படின்னு தடுக்கக்கூடிய உள்ளங்கள் என்ன? நோயாளியான உள்ளம். எதன் மீதாவது நோய் பிடிச்சு அலையிறது, மண் பெண் பொண் அப்படின்னு குருட்டுத்தனமான உள்ளமாக இருக்கும். அதுக்கு அதுக்கு வெளிச்சம் தெரியாது. வேற வேற சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து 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 அடுத்துன்னு ஒரு விடயத்துல நிலைப்படுத்தி நிற்கிற சிந்தனை இருக்காது. அடுத்து பாவம் செய்கிற உள்ளமாக இருக்கும். அடுத்து பெருமை பேசுகிற உள்ளமாக இருக்கும். அடுத்து கருணை இல்லாத கடினமான உள்ளமாக இருக்கும். அடுத்து அல்லாஹ் சொல்கிறானே சீல் வச்சிருவேன்னு, இப்படி சீல் செய்யப்பட்ட உள்ளமாக இருக்கும். அடுத்து மிக கடினமான கொஞ்சம் கூட இரக்கமற்ற உள்ளமாக இருக்கும். அடுத்து அல்லாஹ்வை மறந்து விட்ட உள்ளமாக இருக்கும். அடுத்து மூடப்பட்ட உள்ளமாக இருக்கும். அடுத்து உண்மையை விட்டும் வெளியே போயிட்ட உள்ளமா இருக்கும். அடுத்து சந்தேகமான உள்ளமா இருக்கும். அப்போ நம்ம எப்படி நம்ம அகத்தாய்வு பண்ணிக்கிறது அப்படின்னா, இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கணும். நம்ம உள்ளம் சாந்தமா இருக்கா? நம்ம உள்ளம் அல்லாவே நினைச்சிட்டு இருக்கா? நம்ம உள்ளம் வழிபாட்டிலேயே இருக்குதா? நம்ம உள்ளம் எப்போதும் இறை அச்சம் அப்படிங்கிற உணர்வுல இருக்கா? என்ன செஞ்சாலும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான் அப்படிங்கிற உணர்வுல இருக்கா? நம்ம உள்ளம் ஒவ்வொரு வக்திலையும் அல்லாட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய உள்ளமா இருக்கா? நான் நம்மளுடைய உள்ளம் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டு எது நடந்தாலும் அல்லாஹ் தான் தரான் அப்படின்னு பொருந்தி கொள்ற கொள்ற உள்ளமா இருக்கா? நம்ம உள்ளம் அமைதியான உள்ளமாகவும் உயிருள்ள உள்ளமாகவும் இருக்குதா அப்படின்னு கிராஸ் செக் பண்ணணும். இறைவன் பாதுகாக்கணும். இதுல ஏதாவது ஒரு பிடிமானத்துல நம்மளை வந்து அல்லாஹ் சிறந்த உள்ளமாக்கி இந்த எட்டு உள்ளத்துல ஒரு சிறந்த உள்ளத்தோடு கூடியவர்களாக சொர்க்கத்துக்குள்ள போயிடணும். ரொம்ப பயத்தோட ரொம்ப கவலையோட கிராஸ் செக் பண்ண வேண்டியது இந்த பன்னெண்டுல நமக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு. சொர்க்கத்துக்கு போற அந்த உள்ளத்தை அவ்வளவு சாதாரணமாக நம்மளால பெற்றுவிட முடியுமா அப்படின்னா நிச்சயம் கிடையாது. அந்த தூய்மைப்படுத்துற ப்ராசஸ்க்காக தான் எல்லாமே நடக்குது. குர்ஆன் படிக்கிறதுல இருந்து தொடர்ந்து நற்காரியங்கள் செய்யறதுல இருந்து அமல்கள் செய்யறதுல இருந்து எல்லாமே அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக தான். அப்ப நம்ம உள்ளம் எதன் மீதாவது ரொம்ப ஆசை வச்சு பற்று வச்சு கிடக்குதா? அது சொந்த பந்தங்களா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், எதன் மீதாவது பணமா இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும், பொருட்களா இருக்கட்டும், எதன் மீதாவது நோய்வாய்ப்பட்டு கிடக்கா? அதிகமா பற்று வச்சா அது நோய்வாய்ப்பட்டதுதான். குருட்டுத்தனமான உள்ளமாக இருக்குதா? எது சொன்னாலும் காதிலே விளங்காது, கண்ணிருந்தும் குருடர்களாய் அப்படின்னு வந்து குர்ஆன் சொல்ற மாதிரி குருட்டுத்தனமான உள்ளம், நல்லது எதுவுமே உள்ள போகாது. வேற வேற சிந்தனைகள், ஒரு நேரத்துல ஒரு சிந்தனையா இல்லாம வேற வேற சிந்தனைகள் கொண்ட உள்ளமாக நம்முடைய உள்ளம் இருக்கா? பாவம் செய்யற உள்ளமா இருக்கா? அல்லாஹ் ஹராம் அப்படின்னு எதையெல்லாம் தடுக்க சொல்லியிருக்கானோ அதுல ஏதாவது ஒரு சின்ன துளி தடுத்துக்கொள்ள சொல்லப்பட்டதுல இருந்து அதை அக்செப்ட் பண்ணாம ஏதாவது ஒரு இடத்துல பாவம் செய்யக்கூடிய உள்ளமா இருக்கா? பெருமை பேசுற உள்ளமா இருக்கா? ரொம்ப ஆபத்தானது பெருமை பேசக்கூடிய உள்ளம். கருணை இல்லாத உள்ளமா இருக்கா? சீல் செய்யப்பட்ட உள்ளமா இருக்கா? அல்லாவை மறந்து விட்ட உள்ளமா இருக்கா? யோசிச்சு பார்ப்போம். அஞ்சு வக்து தொழும்போதும் அல்லாஹ்வை நினைவு நம்ம எப்படி வச்சிருக்கோம்? அப்பப்போ வந்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த இமைக்கிற இந்த இந்த டைம்ல எப்போல்லாம் நம்ம இமைக்கிறோங்கிறது கவனம் வருதோ அப்போல்லாம் நம்ம வந்து அல்லாஹ் அந்த உயிரை இன்னும் தந்திருக்கான், இயக்கத்தை தந்திருக்கான்னு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிட்டே நகர்ந்துக்கிட்டே போகும்போது அல்லாஹ்வினுடைய நினைவை நம்ம நிச்சயம் மறக்க மாட்டோம். சந்தேகப்படுற உள்ளமா இருக்கா?
சந்தேகம்ங்கிறது ஒரு பெருநோய் அப்படிங்கிறது இந்த பாயிண்ட் முடியும் போது தான் நமக்கு தெரியுது. அப்போ இந்த பன்னெண்டு விதமான உள்ளங்களும் இல்லாமல் முதல்ல சொல்லப்பட்ட எட்டு உள்ளங்களோடு இருந்து சுவனத்தை அடைவது எப்படி, உள்ளத்தை தூய்மை செய்வது எப்படி, ஒரே ஒரு சின்ன டெக்னிக். இந்த எட்டு உள்ளங்களோடு சுவனத்துக்கு போகிறதுக்கு எப்படி அப்படின்னா ஒரு டெக்னிக் இருக்குது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நம்மளை சுற்றி எப்படி இருந்தாலும் நம்ம என்னவாக ஆனாலும் அல்லாஹ்வோட நினைப்பை தக்க வச்சுக்கிட்டே இருந்தாலே போதும். இந்த உள்ளம் எப்போ அல்லாஹ்வை மறக்குதோ, எப்போ இந்த உள்ளம் அல்லாஹ்வை அல்லாஹ்வோட நினைப்பை தவற விடுதோ, அப்போ இப்லீஸ் ரெடியாக இருப்பான் அவங்க உள்ளத்தை விழுங்குறதுக்கு. அந்த வாய்ப்பை கொடுத்துடாம எப்போதும் அல்லாஹ்வோட நினைப்பிலேயே இருந்தால் சைத்தானுடைய வேலை நம்மக்கிட்ட வராது, இப்லீஸோட வேலை நம்மக்கிட்ட வராது, உலகத்தின் பலவீனங்கள் நம்மக்கிட்ட வராது. நான் என்னை என்னை தாண்டி இப்படி செஞ்சுட்டேன், என்னோட பலவீனத்தில் இப்படி நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பேசக்கூடிய விஷயங்கள் நடக்காது. அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். அப்படின்னா அல்லாஹ்வை வாயால் பொருந்தி கொள்வது அப்படிங்கிறத தாண்டி உள்ளத்தால் பொருந்தி கொள்வது அப்படிங்கிற உணர்வு ஒவ்வொரு நொடியும் நம்மளால் கடத்த முடியும் அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். இந்த எட்டு உள்ளத்தோடு நாமும் சொர்க்கத்துக்குள் நுழைபவர்களாக, சாந்தியோடு சொர்க்கத்துக்குள் நுழையுங்கள்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய கூட்டத்தினரோடு இருக்கக்கூடியவர்களாக, உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு மனிதர்களாக உம்மத்துக்களாக நாமும் நுழைவோம். அப்போ இந்த இந்த எட்டு விஷயத்தை கொண்ட உள்ளத்தை நாம் பெறுவதற்கு கண்டினியூஸாக நம்ம அல்லாஹ்வோட நினைப்பை உள்ளத்தால் தக்க வைக்கணும், வாயால் இல்லை. இப்படியெல்லாம் நம்ம செய்யும்போது இதெல்லாம் வந்து பேசும்போது இவ்வளோ மக்களும் பார்த்து இதெல்லாம் செய்வாங்களே அப்படின்னு ஊர் உலகத்துக்காக செய்கிறது இல்லை. என்னுடைய உள்ளத்தில் எனக்காக, என்னுடைய மறுமைக்காக, என்னுடைய அல்லாவை நான் வந்து திருப்திப்படுத்துறதுக்காக, அவனுடைய திருப்பொருத்தத்திற்காக அப்படின்னு நினைக்கும் போது நிச்சயமாக நம்முடைய உள்ளமும் தூய்மை செய்யப்பட்ட இந்த எட்டு கேட்டகரிஸில் வரக்கூடிய உள்ளமாக, உயிருள்ள உள்ளமாக, எப்போதும் அமைதியான உள்ளமாக, எப்போதும் அல்லாஹ்வை நினைக்கிற உள்ளமாக, எப்போதும் வழிபடுகிற உள்ளமாக, எப்போதும் இரையச்சம் கொண்ட உள்ளமாக, எப்பவும் மன்னிப்பு கேட்கிற உள்ளமாக, எப்பவும் அல்லாஹ்வை பொருந்தி கொள்ளக்கூடிய உள்ளமாக, எப்போதும் அமைதியான உள்ளமாக இருக்க வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. ஆமீன்.